அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃபாதர் வணக்கம். ஃபாதர்
வணக்கம் விவேக், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும் ஃபாதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
உங்கள் கடந்த வார ஆக்டிவிட்டீஸ் பற்றி.
கடந்த வாரத்தில் அருட் சகோதரிகளுக்கு தியானம் கொடுப்பதற்காக வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு போயிருந்தேன், பசிலிக்காவுக்கு.
வேலை நகருக்கு போயிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஒரு நல்ல அனுபவம்.
அப்போ அன்னையினோட அருளை அள்ளிட்டு வந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக. என்னன்னா அங்கே போகிற பொழுது கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் ஜெபமாலை சொல்லலான்ட்டு அப்படி எங்கே வெளியில் வந்தோம்னா மக்கள் ஓடி வந்துடுவாங்க. வந்து ஃபாதர் உங்களை அப்படி பார்ப்போம் இப்படி பார்ப்போம், அவரை கெட்டதாக சொல்லுங்கள், இவரை கெட்டதாக சொல்லுங்கள், அவர் எப்படி இருக்கிறாரு, இவர் எப்படி இருக்கிறாரு, ஆச்சரியமாக இருக்குது. மக்கள் மாதா தொலைக்காட்சி பார்க்குறாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு வார்த்தையில் நம்ம முடிச்சிடுறோம். ஆனால் அவங்க எவ்வளோ உன்னிப்பாக பார்க்குறாங்க. இந்த கோயில் இது, இந்த இது எப்படி, இவர் எப்படி இருக்கிறாரு, விவேக் எப்படி இருக்கிறாரு, அவர் எப்படி இருக்கிறாரு, இவர் எப்படி இருக்கிறாரு, ஒவ்வொரு பேரையும் அப்படி நினைவாக வச்சுருந்து அவங்க பேசும்பொழுது நமக்கே ஒரு பெரிய எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் அண்ணன் நம்ம மாதா மாட்ட ஒரு எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா, இன்னொரு பக்கம் மக்கள்.
சிறப்பு ஃபாதர், சிறப்பு ஃபாதர். அதே மாதிரி வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்க நம்மக்கிட்ட வந்து கதைக்கிறதுக்கு 1000 கதைகள் வச்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தோன்னா அன்னை மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் செஞ்ச அற்புதங்கள், அந்த அவங்க வாழ்க்கையில் அன்னை மாதிரி என்னவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது காத்திருக்கிறாங்க. முதல்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கேன். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க?
செல்வராஜ் யோசனை, மங்களபுரம், மாங்காடு, அற்புத அமலன்னை ஆலயம், சிவந்தாங்கல், குன்றத்தூர்.
ம்
சிறப்பு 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 சிறப்பு. ஃபாதர் இருக்காரு, பேசுங்க.
ஃபாதர் ஃபாதர் நல்லா.
வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க? ஏற்கனவே ஒரு முறை பேசியிருக்கீங்க, ஞாபகம் இருக்குது. ம்.
ஆமா ஃபாதர், நீங்க வந்து முக்கியமான டாபிக் ஆச்சு, அன்னை மரியாதை பற்றி பேசணும் இல்ல,
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் ரொம்ப வாஞ்சியோட அன்னை மரியாதைட்ட வேண்டிட்டு, வைகரை போல் தோற்றம், திங்களை போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, பேரணி போல் வேப்போர் யார் இவர், நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் இந்த அன்னை மரியாதை பற்றி.
ம் ம்.
என் தாயே நரசியே, நான் உமக்கு சொந்தம், என்னிடம் உள்ள வேலை உமக்கே சொந்தம்.
ஆ. ரொம்ப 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 அழகாக சொல்கிறீங்கண்ணா.
இதுதான் என்னுடைய
இப்போது
தினசரி என் உயிர் மூச்சே தான்.
நன்றி.
நான் மரியான் சேனல் இருக்கிறேன், அதனால ஜோமால தான்.
கண்டிப்பாக. அதான் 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 நீங்கள் அந்த ஜெபத்தை சொல்லும் போதே தெரியுது. ஆனால் இப்போ உங்களுக்கும் மரியாளுக்கும் இடையான அந்த உறவு, மரியாள் பற்றிய அனுபவம், அதை பகிர்ந்துக்கங்க.
ஆமா, சொன்னால் சொல்லில் அடங்கா, எழுதினால் எழுத்தில் அடங்கா.
ம் ம்
அவ்வளவு நெருக்கமான ஒரு அன்பு, ஒரு பாசம் அன்னை மரியாதையிடம்.
ம்.
புரியுதுங்களா?
ஆ கண்டிப்பாக.
நிறைய சொல்ல வேண்டும், அதற்கு நிறைய நேரம் பிடிக்காது.
ம் ம்.
நிறைய அற்புதங்கள் எனக்கு நடந்திருக்கு அன்னை மரியாதை மூலம்.
ஆ சொல்லுங்கள்.
சரிங்களா?
ஆ அதில் ஒன்றே ஒன்று.
ஏதோ ஒன்று சொல்லுங்க ஐயா, ஏதாவது ஒன்று
ம்
சொல்லுங்க.
சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்க, குறிப்பிட்டு சொல்லுங்கள்.
ம்.
அதான் நான் வந்து முக்கியமாக வந்து சொல்ல போனால் என்னோட மைத்துனர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார் வேலை இல்லாமல்.
ம் ம்
அப்போ வந்து இந்த ஜோமால் ஒப்பு கொடுத்து அவன் வேலையெல்லாம் கிடைச்சி நிறைய அந்த அந்த மிரக்கல் நடந்தது.
ம் ம் ம்
அப்புறம் என் பிள்ளைகளுக்கு திருமணம், அது கூட நான் வந்து அன்னை மரியாதை வேண்டினேன்.
ம் ம்
மூணாவது மகளுக்கு ரொம்ப நாளாக மேரேஜ் இல்லாமல் இருந்தது.
ம்
அது வந்து அன்னை மரியாதை மூலமாக தான் எனக்கு அந்த மேரேஜில் நடந்தது.
ம் ம்
அப்புறம் என்னுடைய வியாபாரம், தொழில் முன்னேற்றம் எல்லாமே அன்னை மரியாதை மூலமாக தான் எனக்கு கிடைத்தது.
ம் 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 ம்.
சொல்லுங்க. அப்புறம்
இப்போங்கண்ணா நீங்கள் வந்து சொல்கிறீங்க எல்லாத்துக்குமே அன்னை மரியாள் அன்னை மரியாளுங்கிறீங்க. இப்போ குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்கிற பகுதியிலேயே மற்ற நம்முடைய பிரிவினை சபையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, மரியாள் வேண்டாம் அப்படின்றாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
பெற்ற தாய்க்கு மரியாதை கொடுக்கலன்னா அப்புறம் என்ன மனுஷன் அவன்?
ம்
ஐயோ,
பெற்ற தாய் தாங்க முக்கியம்.
ம். அண்ணன் கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிச்சிட்டு.
பெற்ற தாய்க்கு மரியாதை செலுத்துறோம். என்னங்க
ஆமாம் ஆமாம்.
நான் தான் சொல்லுவேன், தாய் இல்லாம நீ வந்தியா அப்படின்னு கேட்பேன்.
ம் சரிதான் சரிதான்.
ஆனால் பதில் சொல்லவே முடியாது.
ம் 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 ம்.
அதனால என்கிட்ட பேச வரமாட்டாங்க அன்னை மரியாதை பத்தி.
சரிதான். ம்
என்னுடைய நடத்தைகள், என்னுடைய செயல்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம்
காலையில வந்து மாலை ஏற்றுறது எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க.
ம்
நான் விடமாட்டேன் அவங்கள.
ம் ம்.
கரெக்டா பேசுவேன், நச்சுன்னு பேசுவேன். அவங்களால பதில் சொல்லவே முடியாது, தலை குனிஞ்சிட்டு போயிடுவாங்க.
சரிதான். இல்லை, இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா, மரியாள் என்பவர் இயேசு கொடுத்துட்டு போன ஒரு மிகப்பெரிய சொத்து.
ம் ஆமா
இது உன்னுடைய தாய், இதோ உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி கடவுளே கொடுத்துட்டு போனார்.
ஆமா
அவருடைய சீடர் அந்த நேரத்தில் அவரை ஏற்றுக்கொண்டாருன்னு இருக்கு. அப்போ யார் இயேசுவினுடைய சீடரோ அவர் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் மரியாவை.
ம் ஆமா
அதனால் விவிலியத்திலே மிக தெளிவாக இருக்குது. நம்ம விவாதத்துக்காக வாக்குவாதத்துக்காக நம்முடைய ஒரு சில சகோதரர்கள் சகோதரிகள் மரியாவை வந்து தவறாக பேசுகிறாங்க.
ஆமா
யார் இயேசுவினுடைய சீடர்களோ அவர்கள் மரியாவை ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறார்கள்.
ஆமா
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா
கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும்.
ஆமா. Thank you.
God bless you, God bless you. நன்றிங்க.
என்னுடைய மருமகன் ஃபாதர், ஒரே ஒரு வேண்டுகோள் ஃபாதர்.
நன்றி நன்றிங்க ஐயா. உங்களுடைய
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க அண்ணா,
ஃபாதர் ஃபாதர்,
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
என்னுடைய மருமகன் மூத்த மருமகனுக்கு கேன்சர் லாஸ்ட் ஸ்டேஜ் ஃபாதர்.
ம் ம். ஓ ம்.
கொஞ்சம் உருக்கமாக ப்ரேயர் பண்ணுங்க ஃபாதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நாங்கள் மட்டும் இல்லை, நம்முடைய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேரும் வேண்டிக்க சொல்கிறோம். நிறைய கடவுள் நற்கருணை ஆண்டவர் அருளான.
அருள் ஆனந்த், அவர் பேரு அருள் ஆனந்த்.
நன்றி நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. தொடர்ந்து வேண்டிக்கிறோம். நன்றி.
நிகழ்ச்சி இணைந்திருங்க. உங்களுக்காக கண்டிப்பாக அந்த மருமகனுக்காக நாங்கள் அருள்ராஜ் என்பவருக்காக நாங்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணுறோம்.
அதாவது ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வீரியமாக இருப்பாங்க. இப்போ புனித இஞ்ஞாசியார்லாம் பார்த்தோம்னா அன்னை மரியா பற்றி பேசும்போது அந்த கழுதை எப்படி போதோ அந்த பக்கம் போய், ஒருவேளை அந்த கழுதை இந்த பக்கம் போகலனாக்க போயிட்டு அவனை அடிச்சுட்டு வந்திருப்பார்.
ம். <laughs> ம்.
அந்த மாதிரி அண்ணன் வந்து உணர்ச்சி வேகத்தில் இருந்தார்.
ஆமாம். மா அப்படின்னு உடனே அண்ணன் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு பக்கம் ஏன்னா பெற்ற தாயை மதிக்கலைன்னா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அப்படி இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொருவருக்கும் இந்த புரிதல் ஏற்பட்டுச்சுனாக்கா வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருவரும் அடுத்தவருடைய கண் கொண்டு நாம் எப்போ பார்க்க ஆரம்பிச்சிடறோமோ அப்போவே வந்து தெளிவு நமக்கு பிறக்க ஆரம்பிச்சிடும், இன்னொருத்தருடைய கண்கள் மூலமாக.
ஆமாம். ம். ம்.
இல்லைங்களா ஃபாதர்?
ரொம்ப அழகாக சொன்னீங்க.
சரிங்க ஃபாதர். அடுத்த காலர் லைனில் இருக்காங்க, நம்ம பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க,
நான் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர், ஓஎம்ஆர் ரோடு திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
ம்.
உங்கள் பேருங்க சொல்லுங்கள்.
என் பேர் செல்வம். என் பேர்
ம்.
செல்வம் அவர்களே, நீங்கள் வந்து அற்புதமான உங்களுடைய வாழ்க்கையில் அன்னை மரியாள் என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஃபாதர்கிட்ட பகிர்ந்துங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஃபாதர். ரொம்ப
ம்.
பேசலாம், நீங்கள் பேசலாம், நீங்கள் இணைப்பில் இருக்கீங்க, பேசுங்க ஃபாதர்கிட்ட.
அதாவது நான் வந்து சிஎஸ்ஐ குடும்பம்னா எங்கள் பாரம்பரியமாக இருந்தால் கூட கொஞ்ச நாள் வந்து நான் அம்மா எனக்கு அந்த ஒரு இதுவாகவே இருந்தது.
ம். ம்.
ஆனாலும் திடீர்னு நான் எங்கள் கேகே நகரில் எங்கள் சித்தப்பா பசங்கள்லாம் எல்லாம் நம்ம மரியாதையுடைய ஆலயத்துக்கு தான் போவாங்க. அது மூலமாக அவங்களோட நான் வேளாங்கண்ணி மாதாவுக்குல கொடியேற்று திருவிழாவுக்கு ஒரு 3 ட்ரிப்பு போயிட்டு வந்தேன்.
ம். ம்.
சரி.
போயிட்டு வரும்பொழுது அங்கேருந்து எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அந்த எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்த பிறகு தொடர்ந்து நிறைய அற்புதம்.
ம். ம்.
இதுல ஒரே ஒரு அற்புதம் என்னன்னா, என்னுடைய இந்த இதுல தாரை பக்கத்துல பெரிய ஒரு கட்டியா இருந்தது.
ம்.
அந்த கட்டியில எனக்கே பயந்து போச்சு. அதில் நிறைய பேர் கேன்சர் கட்டியாதுன்னு ஒரு அச்சமா இருந்தது ஃபாதர்.
ம்.
ஆனா அந்த எண்ணெயை ஜெபம் பண்ணி அந்த அந்த எண்ணெயை மாதா அங்க வாங்கிட்டு வந்த எண்ணெயை தொடர்ந்து அதில் போடும்போது ஒரு 20 நாள்ல அந்த கட்டி மறைஞ்சு போயிடுச்சு.
ம்.
அது எனக்கு பெரிய ஒரு அதிசயமா இருந்தது.
ம்.
ஆனா முதல்ல வந்து கொஞ்சம் இந்த சிலை உடைக்கணுன்றது கொஞ்சம், ஆனா மாதா இல்லாத தாய் இல்லாத உலகத்துல நமக்கு ஒரு இது கிடையாது.
சரிதான்.
நமக்கு எப்படி தாய் பிள்ளைக்கு நான் பிறந்திருக்கணும், அது மேல மாதா மாவ உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் அவங்கள மாதிரி ஒரு பரிந்து பேசி உதவி செய்யறவங்க யாரும் கிடையாது.
கண்டிப்பாக. ம். ம்.
ஆக்சுவலி இப்ப போயிருந்த ஃபாதர் ஒரு 3 நாள் முன்னாடி நான் கொடிக்கு இப்ப கூட போயிட்டு வந்தேன், சரியா பார்க்கலன்னு சொல்லிட்டு இப்ப போயிருந்தேன்.
ம்.
ஒரு 2 நாள் அங்க தங்கியிருந்தேன்.
ஆடாடாடா.
தங்கிட்டு ஒரு நாள் வந்து
ஆ, நானும் வந்திருந்தேங்கண்ணா, உங்களை சந்திச்சிருந்துருக்கலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃபாதர், அங்க வேலை இப்ப தங்கியிருந்தேன்.
ஆ, சொல்லுங்கள். ம்.
எல்லாரும் ரெண்டாவது நாள் வெளியில் வர வந்து
ம்.
ஐயா ஒரே நிமிஷம் நான் சொல், அங்க வெளியில வந்து அந்த எல்லாத்துக்கும் காலையில 6 மாசம் முடிச்சுட்டு முதல் நாள் மாசம் காலையில மாசம் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் நாங்க வீட்டுக்கு வரலாம், 24ஆம் தேதி வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நைட்டு வரல. காலையில உட்காந்து மாசம் முடிச்சுட்டு அங்க மாதா குளத்துக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்து அந்த ஆவே மரியா கிட்ட உட்காந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
நம்ம ஃபாதர், அவர் பெரிய ஃபாதர், அவர் வந்தார்.
ஆ.
டிவியில பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நான் காலையில பார்க்கும்போது சண்டேல அவர் பேசும்போது பார்ப்பேன். அப்ப அவரை பேசணும்னு ஒரு ஆசை இருந்தது.
ம்.
அது அன்னைக்கு மாதமா அவர் நேரடியா பேசும்பொழுது ஆபீஸுக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டார்.
ம். ம். ஓ! ம்.
ஆபீஸ்ல கூட்டிட்டு போய் உட்கார வச்சு நிறைய பேர் இருந்தாங்க. சொன்னாரு, நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. நான் போன உடனே எல்லாத்தையும் வெளியே யூஸ் பண்ணி அனுப்பிட்டாரு.
ம்.
என்ன உள்ள உட்கார வச்சு பேசி ஜெபம் பண்ணி எண்ணெய் தெளிச்சு எங்க மருமக சின்ன மருமகள் குழந்தை இல்லைன்னு சொன்ன பிறகு அதுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு அந்த மாதா அந்த புடவை எனக்கு ஒரு பெரிய கிஃப்டா கொடுத்து அனுப்புறாங்க.
ம். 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 ஓ! ரொம்ப, ரொம்ப, ரொம்ப.
என் வாழ்க்கையில இது வரைக்கும் மறக்க முடியாது.
ம்.
அந்த ஃபாதருக்கு அதிபர் தந்தை அவர் இருதையா, அவருடைய கார்டு கொடுத்து எனக்கு ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அனுப்பினதுக்கு அந்த மாதாம நான் எப்படி சொல்றது, ரொம்ப உங்களுக்கு மாதா டிவி ரொம்ப விசுவாசமா பார்ப்பேன்.
ம். ஓ! ம், ம், ம். ம்.
காலையிலிருந்து சாயந்தரம் பார்த்து இந்த உங்க இந்த ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு எத்தனையோ நாள் போட்டுருந்தேன், 100 தடவை போட்டிருந்தேன்.
ஓ! <laughs>
அது அந்த அம்மாவுடைய தயவுல எனக்கு இன்னைக்கு கிடைச்சி உங்களோட பேசுவதற்கு ரொம்ப மாதா அம்மாவுக்கு கோடி நன்றி, இயேசுக்கே நன்றி.
ம். ம். நன்றி, நன்றிங்க. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் தொடர்பு கொண்டமைக்கு, உங்களது கருத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு. ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக ஐயா, நிகழ்ச்சியில் கலந்துமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ம்.
அற்புதமான பகிர்வுகள்.
இப்போது ஆமாம், ஒரு ஒரு நம்ம முதல் காலர்கிட்ட தான் சொல்லிகிட்டு இருந்தோம், பிற மத சகோதரர்கள் புரிந்து கொள்றதில்ல, ஏற்றுக்கொள்கிற இல்லை அப்படின்ட்டு.
பிரிவினை சகோதரர்கள். ம்
ஆனால் இவங்கள பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக சொன்னார், நான் தொடக்கத்தில் அப்படி இருந்தேன், ஆனால் அது போன உடனே இது இவர் சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம், நிறைய மக்கள் இந்த என்ன சொல்கிறது, மாதாமாட்ட இருக்கிற ஒரு இப்படி தான் இல்லாத ஒரு பக்தி நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. மதங்களை கடந்து, இனங்களை கடந்து ஏராளமான மக்கள் எனக்கு இந்த ஒரு அந்த எண்ணெய் நான் வாங்கிட்டு வந்தேன், இதை செஞ்சேன், எனக்கு கிடைச்சிது அப்படின்ட்டு. இதை சொல்லும்போது எனக்கு இன்னும் ஞாபகம் வருது, எங்கள் அப்பாட்ட ஒரு பயங்கரமான இன்னும் ஒரு பழக்கம் இருக்குது.
ம்
வெளியில் எங்கேயாவது போனால் அந்த எண்ணெயை எடுத்து நெற்றியில் வச்சுக்கிட்டு போவார். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்களுக்கு என்ன பண்ணுவார், அவர் வச்சு விடுவார்.
நெத்தியில் கழுத்தில் வச்சு தான் அனுப்புவாங்க.
ஆமாம், அதை வச்சுக்கிட்டு தான் வெளியில் போவோம்.
ம்
அதாவது என்னன்னா, மாதாவினுடைய அருளும் ஆசீரும் உனக்கு என்றைக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு அப்படி தான் வளர்த்தாங்க.
அப்படி தான் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். அதுபோல் இருக்கிற துன்பம், துயரம், ஒரு கட்டி இதனால் ஆணுச்சு அப்படிங்கிறது வந்து அவருடைய நம்பிக்கை. மாதாமா எனக்கு குணப்படுத்துனாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சாட்சியம் பகிர்ந்திருக்கிறாங்க. மரியே வாழ்க்கை.
கண்டிப்பாக ஃபாதர், மரியே வாழ்க்கை.
ம்
இன்னொரு அழைப்பாளர் இருக்கிறாங்க இணைப்பில், யார் அவர்கள் பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னையில இருந்து தான் பேசுறேன்.
ம்
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேரு மேரி எதல்பர்ட்.
ம்
கேக்குதா சார்?
கேட்குதுமா. ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
என் பேரு மேரி எதல்பர்ட்.
ம்
ஏற்கனவே நான் பேசியிருக்கேன்.
ம்
இப்ப மாதாவை பத்தி நீங்க சொல்றீங்க.
ம்
உங்களுடைய லைஃப்பில் வந்து அன்னை மரியா வந்து எப்படிப்பட்டவங்களாக இருந்தாங்க, அதை பகிர்ந்துக்குங்க.
அதாவது அன்னை மரியா தான் எங்களுக்கு எல்லாமே.
ம்
ம்
எனக்கு 4 டாக்டர்ஸ், அவ்வளவோ கவலை எனக்கு 4 டாக்டர்ஸ் போது அந்த நேரம்.
ஓ ம் ம்
ஆனா மாதாவை புடிச்சுக்கிட்டதுனால எல்லாமே நல்ல மாதிரி நடந்து முடிஞ்சு எல்லாரும் குழந்தை குட்டியோட நல்லா இருக்காங்க.
ம் ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அதுக்கப்புறம் பெரிய பொண்ணுக்கு மொத டெலிவரி ஆக போகுது.
ம் ம் ம்
அப்போ அவ வயிறு நோத்துன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் டாக்டர், அதுக்கு முன்னால ஏற்கனவே நம்ம போயிட்டு தானே இருக்கோம் டாக்டர்கிட்ட.
ம் ம்
அப்ப அங்க கொண்டு போன உடனே அவங்க பார்த்துட்டு ஸ்கேனிங் எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க.
ம்
9th month full ஆயிட்டு
ஓ ம்
ஸ்கேனிங்க்கு போனா அவன் பார்த்துட்டு ஒரு மாதிரி அவனோட முகம் இருந்தது.
ம் ம்
அப்போ அந்த பொண்ணு அவ என் மக துணியெல்லாம் மாத்திட்டு வந்துட்டா.
ம்
துணியெல்லாம் போட்டுட்டா. அப்ப நான் இவர்கிட்ட ரகசியமா கேட்க என்ன அப்படின்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, குழந்தை இறந்துட்டு வயிற்றுக்குள்ள இறந்து இருக்குது அப்படின்னு சொன்னாரு.
ம்
வாங்க முடியல. அப்ப அவர் சொன்னாரு, அவங்கள்ட்ட நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இப்பவுமே எனக்கு பேசும்போது அதோட நினப்பு கஷ்டமா இருக்கு.
ம் கண்டிப்பா. ம்
அதுக்கப்புறம் நான் வெளியே கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவர் ஸ்கேனிங் ஆளு வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த மாதிரி குழந்தை இறந்துட்டேன்.
ம் ம்
அதனால அவங்க ரூம் எல்லாம் போட்டு ரெடியா வச்சுட்டாங்க. என்னட்டையும் சொன்னா போன உடனே ரூம் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அப்புறம் நைட்டு ஃபுல்லா நானும் அவட்ட சொல்ல இல்லை. நைட்டு ஃபுல்லா யோமாலைய வயிற்றுல வச்சு தடவி தடவி மாதாவுக்கு ஜோமால தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம் ம் ம்
ஃபுல்லு அழுது அது மாதாட்ட தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம் ம்
மறுநாள் காலையில அவங்க டாக்டர் போன உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? அதான் ரொம்ப ஷாக் ஆயிட்டு.
ம் ம்
ஒரு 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 நாளானாலும் ஒரு மாசம் ஆனாலும் குழந்தை தன்னை தானே தான் பிறக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம் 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 ஓ ம்
அப்போ அவங்க சிசரியன் பண்ண மாட்டாங்களாம், தன்னை தானே தான் பிறக்கணும்.
ஓ ம்
அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க நீங்க, நம்ம எதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்.
ம்
அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அப்படி போச்சு.
ம்
மறுநாளை காலையில அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அங்க கூட்டிட்டு போய் பாருங்களேன், மாதாவோட புதுமை, தன்னைத்தானே குழந்தை பிறந்துட்டு நோவெடுத்து தாங்க முடியல.
ம் ஓ! ம்.
சரி, அதுக்கப்புறம் தான் மகளுக்கு சொல்லி இருக்காங்க, இந்த அப்ப ஏன் குழந்தை அலையிலன்னு கேட்டிருக்கா.
ம். ம். ம்.
கேட்டோன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தை இறந்துட்டுமா, இது தலை குழந்தை, இன்னும் உனக்கு எத்தனையோ குழந்தை பிறக்கலாம், நல்லா பிறந்திருக்கு, ஒரு ப்ராப்ளம் இல்லைன்ட்டாங்க.
ம். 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 ம்.
இது எனக்கு மாதா செய்த புதுமை.
ம். ம்.
புதுமைனா பெரிய புதுமை.
கண்டிப்பாங்கம்மா.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்ப அவளுக்கு 2 பொன் குழந்தைங்க இருக்கு. அதுல ஒரு குழந்தைக்கு கல்யாணமும் முடிஞ்சாச்சு.
சரிதாங்கம்மா.
அதனால மாதாவுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு மாதாவை தான் பிடிச்சிட்டு இருக்கேன் ஃபாதர். நான் வேற ஒண்ணுமே இல்லை, ஜெபமாலை தான்.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. ம்.
இப்ப அக்டோபர் மாசத்துல ஜெபமாலை ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம். இன்னையிலேருந்து.
இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
ம். சொல்லுங்கம்மா.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா இந்த அக்டோபர் மாசம் 1ஆம் தேதியில இருந்து மார்னிங் வந்து 5:30 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க.
ம். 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 ம்.
எல்லாரும் உட்கார்ந்து குடும்ப ஜெபமாலை சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் 6:30க்கு மாசுக்கு போவோம்.
ம்.
அங்க நாங்க ஒரு ஜெபமாலை சொல்லணும்.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் நைட்ல எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து ஒரு ஜெபமாலை சொல்லுவோம்.
ம்.
அப்படி 3 ஜெபமாலை அக்டோபர் மாசம் ஃபுல்லா 31 நாள் நாங்க சொல்லணும்.
ம்.
இது அப்பா காலத்துல நடந்தது.
சரிதாங்கம்மா. ம்.
எங்க அப்பா இருக்கும்போது.
ம்.
இப்ப எனக்கு வயசு 79, அப்பெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அதனால நாங்க மாதாவை விடுறதே இல்லை.
ரொம்ப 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 அழகாக சொன்னீங்கம்மா. ரொம்ப நெகிழ்ச்சியாக சொன்னீங்க. என்னன்னா, உண்மையிலேயே ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாரெல்லாம் ஜெபமாலையை கையில் எடுத்து குடும்ப ஜெபமாலை சொல்லி மாதாவை வழியாக கடவுள்கிட்ட கேட்குறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தரும் இப்படிப்பட்ட ஏராளமான புதுமைகளை தங்களது உதயத்திலையும் மனசுலையும் ஆமாம் ஆமாம் வச்சுருக்கிறாங்க.
புதுமைகள் நிச்சயமா.
அதுக்கு நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இன்றைக்கி நம்ம மாதா தொலைக்காட்சி வழியாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
போன வாரமே ட்ரை பண்ணேன் ஃபாதர், கிடைக்கல.
அப்படிங்களா? ம், சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் இன்னைக்கு கூட பண்ணணும்னு நினைக்கிது.
ம் ம். சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். மரியே வாழ்க.
இப்ப கிடைச்சிட்டு Father, ரொம்ப thanks.
God bless you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா.
ம். ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க.
ம்.
எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஆமாம். ம்.
இந்த சாட்சியத்தை கேட்டு யாருமே வந்து யாரும் நெஞ்சும் கல்லாக இருக்கிற நெஞ்சாக இருந்தால் கூட அது கரையாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நம்பிக்கை அவ்வளோ வலிமையானது அப்படின்றதுல நம்ம மாற்று கருத்தே இல்லை.
ம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, நம்பிக்கை வராத, அதான் நான் அடிக்கடி கேட்பேன், நம்பவே விரும்பாத ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது எப்படி தான் வாழும் இந்த உலகத்தில்?
ம். ம். <laughs>
அதுக்கு யாராவது தூண்டுதலாக இருந்துட்டால் போதும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ம். ம்.
இந்த மாதிரி பகிர்வுகள்லாம் தூண்டுதலாக இருக்கலாம் ஃபாதர்.
ம். கண்டிப்பாக.
சிறப்பு ஃபாதர்.
ம்.
இன்னும் மற்றொரு நபர் இங்கே இணைப்பில் இருக்காங்க, யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கிருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, நான் ராஜ் ஃப்ரம் மதுரை மறை மாவட்டம்.
சொல்லுங்க.
நான் இப்பொழுது பேசுவது சென்னையிலிருந்து.
ஆ சொல்லு.
வணக்கம் ராஜையா, எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக இருக்கிறேன் மாதா புண்ணியத்தில்.
சிறப்பு. ஃபாதர்கிட்ட பேசுங்க.
வணக்கம். மாதா டிவி பார்க்குறீங்களா?
வணக்கம்.
சொல்லுங்கள். உங்களுக்கும் மாதா இல்லை, உங்களுக்கும் மாதாவுக்கும் இடையேயான அந்த உறவு பற்றி சொல்லுங்கள்.
எனது பெயர் ராஜ். நான் அதைத்தான் சொல்ல வரேன்.
சொல்லுங்கள்.
நான் 40 ஆண்டுகள் மருத்துவத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவன்.
ஓ ம்
வயது 78.
சொல்லுங்கள்.
ரிட்டையர்ட் ஆன உடனே வீட்டில் இருக்கும்போது பக்கவாதம் வந்துருச்சு.
ம். ஓ. ம்.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் 100 நாட்கள் உள் நோயாளியாக இருந்தேன்.
பா 100 நாட்கள்.
ஒரு பிரயோஜனமும் இல்லை. 100 நாட்கள்.
ம் ம்
பின்பு
ம்
வேறொரு மருத்துவரிடம் சென்று ஆனால் என்னுடைய பங்கு ஆலயத்தில் ஒவ்வொரு முதல் சனிக்கிழமையும் மாதா எண்ணெயை மந்திரிச்சு நோயாளிகளுக்கு பூசுவார்கள்.
ம் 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 ம். சரி. ம்.
அங்க உள்ள ஒரு உபதேசியார் எனக்கு அந்த எண்ணெயை கொண்டு வந்து பூசினார்.
ம்.
அன்று பலியில் திருப்பலியில் இருந்தவர்கள் அனைவரும் எனக்காக வேண்டிக் கொண்டார்கள்.
சூப்பர். ம்.
அது மட்டுமல்ல, எனது நெருங்கிய உறவினர் வந்து என்னை மதுரை மீனாட்சியில் பார்த்துட்டு ஊருக்கு போய் அவன் முடிஞ்சு போச்சு கல்றையை இடம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு நாள் இரவு அந்த வாசல் திறந்திருக்கு, மருத்துவமனைக்கு வாசல் திறந்திருக்கு.
ம். ம். ம்.
பயங்கரமான வெளிச்சம். இந்த வெண்ணாடை
ம்.
திருத்துவ பணிகள்ல ஒருவர் சொல்லுவாங்கல்ல, வெண் சூரிய ஒளி போல, அந்த மாதிரி ஆடை அணிந்து ஒரு அம்மா வருகிறார்கள்.
ம். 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 ஆமாம் ஆமாம், மரியாவை பற்றி சொல்லுவாங்க. ம். ம். ம்.
நேராக என்னுடைய கட்டிலுக்கு வந்த உடனே என்னுடைய கட்டிலில் இரு பக்கமும் 2 செவிலியர்கள் பணிபுரிகிறார்கள்.
ம். ம்.
அவர்கள் வந்து எனக்கு இரவு கொடுக்க வேண்டிய மருந்துக்காக காத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
கையை கிள்ளிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை.
ம். ஓ. ம்.
ஏனென்றால் நான் சுயநிலையில் இருந்தால்தான் மருந்து கொடுக்க முடியும் டியூப் வழியாக.
சரிதான். ம்.
அவங்க வந்து அந்த அம்மா வந்து நேரடியாக பக்கத்துல வந்துட்டு, என்னடா ரொம்ப கஷ்டப்பட்டியா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
என்னம்மா என் மேல இன்னும் உங்களுக்கு இரக்கம் இல்லையா அப்படின்னு தான் என்னுடைய அடுத்த கேள்வி.
ம். ம்.
நீ சுகமாயிட்ட விட்டு போகலாம்டா, நாளை காலைல போகலாம்.
ம். ம்.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு
ம்.
அதற்கு பின் பக்கத்தில் இருக்க செவிலியர் வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற அந்த செவிலியர் வந்து நம்ம ஆர்சி இதை சேர்ந்தவங்க.
ம். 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 ஓ! ம்.
என்ன எங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு, நான் எவ்வளவு கிள்ளு கிள்ளி இருக்கிறேன், அதுக்கு ஒன்னுன்னு சத்தம் இல்லை.
ம். ம்.
அம்மா வந்தாங்க, அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு.
ம்.
சரி, அவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்து மருந்து மாத்திரையில கொடுத்தாரு.
ம்.
காலையில் மருத்துவர் வந்த ஒரு பாடு, என்னால் வாய் பேச முடியாது.
ம். ம்.
ஒரு நோட்டு கொடுப்பாங்க.
ம்.
அந்த நோட்ல நான் என்னுடைய இதை வந்து எழுதி கொடுக்கணும்.
பா! ம்.
அப்ப வந்து நான் எழுதி கொடுத்தேன்.
ம்.
என்ன உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு.
ம்.
அந்த மருத்துவர் கூறியது வந்து, நான் சொல்கிற 2 செய்கைகளை நீ செய்து விட்டால் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சரி அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்ப என் கை காலெல்லாம் பேண்டேஜ் ஊற்றி சைடில் கட்டில கட்டி தான் போட்டிருந்தாங்க.
ஓ! ம்.
இல்லை, நான் ஏன்னா சுய உணர்வு வந்த உடனே அந்த டியூப்ல எல்லாம் பிரிங்கி எடுத்து போட்டுருவேன்.
ம்.
பிறகு அவுத்து விட்டாங்க. அந்த மருத்துவர் வந்து இடது கையை அம்பிக்கை கொண்டு கையை மேலே தூக்கு என்றார்.
ம். ம். ம்.
தலைக்கு மேலே தூக்கி விட்டேன்.
ம்.
அந்த மருத்துவருக்கு மிக ஆச்சரியம்.
ம்.
அடுத்தாப்புல காலை அமைக்கிட்டு தூக்க சொன்னாரு, தூக்கிட்டேன்.
ம்.
தூக்கினோன்னா சொல்லிட்டாரு, இன்னைக்கு நீ டிஸ்சார்ஜ் அப்ப நான் சொல்லிடுறேன் அப்படின்னாரு.
ம். மரியே வாழ்க.
அப்ப
ஆ, சொல்லுங்கய்யா. ம்.
அப்போ உடனே சொன்ன, உங்களுடைய ஃபீஸ்ல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
ம்.
நிச்சயமா குறைச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
சரின்ட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாச்சு.
ம்.
வீட்டுக்கு வந்ததுன்னா நேர ஆலயத்துக்கு பங்கு அருட்பணியாளரே வீட்டுக்கு
ம்.
வந்துட்டு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எந்திரிச்சு நடக்க முடியலை அப்படிங்கிறத இது பண்ணும்போது என்னுடைய உறவினர் ஒருவர் மதுரையில் ஒரு மருத்துவமனையில் இருக்கிறார்.
ம். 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 ம்.
அவர் வந்து வர சொல்லி மதுரைக்கு போய் அங்கே உள்ள ஒரு டாக்டர் எனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல அந்த பிசியோதெரப்பி எல்லாம் நடக்க முடிஞ்சது.
ம். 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 ஓ!
15 நாட்களுக்குள்ளாக நடந்து விட்டேன்.
அற்புதம், அற்புதம்.
இப்பொழுது நானாகவே எந்திரிச்சு நடக்க, கோயிலுக்கு போக வர செய்ய எல்லாமே இருக்கிறேன்.
ம். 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 ஐயோ!
அது வந்து மாதா புண்ணியத்தில் தான்.
கண்டிப்பா. நீங்க சொல்லும்போதே எங்களுக்கே ஒரு மாரி இருக்குது.
என்னுடைய உறவினர் நெருங்கி
ம்.
என்னுடைய மகளுக்கு மாமனார் சம்பந்தி, அவர் தான் என்னை பார்த்துட்டு, இல்லை பேராது எல்லாம் பார்த்துருவோம் கடையில அவங்க அம்மாவுக்கு பக்கத்துலேயே அப்படின்னு அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம். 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 அப்படின்னு சொன்னவர். ம். ம்.
இதை விட என்னன்னா 2 பேரும் மாலையவே வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
ஓ! சரி, சரிதாங்கய்யா. ரொம்ப நீங்க பகிர்ந்து கொண்டது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. மரியாள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமா செயல்பட்டிருக்கிறாங்க.
நான் வந்து எப்பவுமே பிறந்ததுலேருந்து எனக்கு ஒரு வளர்ச்சி 4 வயசுல இருந்தவன் எங்க அம்மா காலையிலேயே எழுப்பி விட்டுருவாங்க ஆலயத்துக்கு.
ம். ம். சரிதாங்க, சரிதாங்க. ம்.
காலையில 4 மணிக்கே போயிடுவேன்.
ம் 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 ம்.
2-3 தடவை பரிசு வாங்கியிருக்கேன். வருடம் முழுவதும் ஒரு நாள் கூட தவறாமல் திருப்பலிக்கு வந்ததற்கு பரிசு வாங்கி.
ஓ, அற்புதம், அற்புதம். அதான் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய அற்புதமான அந்த விசுவாசம், நீங்கள் தொடர்ந்து மாதா மீது திருப்பலியின் மீது கொண்டிருக்கிற அந்த அக்கறை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய சாட்சியாக இருந்திருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்கள், சொந்தங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து பயங்கரமான ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்கும்.
உதாரணம்.
முன் உதாரணமாக இருந்திருக்கும். திரு ஜெபமாலையாக இருக்கட்டும், திருப்பலியாக இருக்கட்டும், நம்முடைய மிகப்பெரிய சொத்து.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்.
அந்த வகையில் பார்த்தோன்னா ஐயாவுக்கு நம்முடைய நன்றிகளை சொல்லி ஆகணும். ரொம்ப நன்றிங்க ஐயா, இந்த சாட்சியத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டது. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம். எங்களுக்காக கண்டிப்பாக தொடர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஆமாம்.
ஃபாதர், நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதி வந்துட்டோம்.
இல்லை, இப்போ உண்மையாலுமே இன்றைக்கி பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வெவ்வேறாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கதைக்கலாமாங்க நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து மாதாம்மா பற்றி பேசுங்கன்னொன்னே அவங்கள குறித்த அந்த சாட்சி பகிர்றதுல மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. என்னக்கிட்டையும் பார்க்குறவங்க, ஃபாதர் என்ன ஃபாதர் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ எல்லா மக்களுக்கும் மாதா வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நம்முடைய மக்களுடைய நம்பிக்கை, நம்பிக்கை, மாதாவை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை. எனக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக மாதா தன்னுடைய மகன்கிட்ட கண்டிப்பாக பரிந்து பேசுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இவ்வளவு நலங்களையும் வளங்களையும் வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்க்குறோம், மாதாவினுடைய திருத்தலங்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறது. எல்லா இடங்களிலும் கண்ணீரும் வேண்டுதல்களும் நன்றி எழுதலும் அப்படியே குவிந்து கொண்டே இருக்கிறது. காரணம் வந்து மாதாமா ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அதே நேரத்தில் சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது இயேசு சொல்கிறாரு, இதோ உன் தாயின்னு மட்டும் சொல்ல, இதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நம்பிக்கையோடு இந்த மாதாமாவை தேடி போகிறாங்களோ அவங்க ஒவ்வொருவரையும் மாதாவினுடைய கைகளில் கொடுத்து, பத்திரமா என் பிள்ளைய பார்த்துக்கங்க, இந்த மகனை பார்த்துக்கங்க, மகளை பார்த்துக்கங்கன்னு மாதாமாட்ட கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு திருத்தலங்களிலும் ஒவ்வொரு பேராலயங்களிலும் மரியாள் உங்களுக்காக, எனக்காக, இந்த சமூகத்துக்காக, நம்முடைய திரு அவைக்காக தொடர்ந்து பரிந்துரை செய்து கொண்டே இருக்கிறாள், ஜெபம் செய்து கொண்டே இருக்கிறாள். மரியே வாழ்க.
சிறப்பு ஃபாதர். இந்த ஒரு அற்புதமான வார்த்தைகளோடு இன்றைய நிகழ்ச்சியில் நாம் நிறைவு செய்யலாம் ஃபாதர். அன்பு நேயர்களை, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.